Hello friends, வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kerala Lottery Guessing நம்பர்ஸில் இன்றைக்கும் ஒரு புது லாட்ரிங்க. சம்ருத்தி சம்ருத்தி எஸ்எம் பூஜ்ஜியம் ஒன்றாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ டிஜிட் நம்பர்ஸும் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது லாட்ரி அது எப்படி அடிப்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேணாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷயா கொடுத்துட்டு இருந்தாங்க ஹாப்பி சண்டேயில். ஸோ அக்ஷயாவோட பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக ரிசல்ட்டு வரும். ஸோ அந்த மாதிரி கால்குலேஷனில் எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மூணு அஞ்சோட வீடியோ நம்ம அப்லோட் பண்ண விட்டாச்சு கொஞ்சம் ட்ராவலிங் காரணமாக. ஸோ எக்ஸ்ட்ரீம்லி சாரி அப்படிங்கிறத சொல்லிட்டு அதுக்கு என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒம்பது நானூற்றி முப்பதுங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. Maybe may or may or not be வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம கரெக்டாக கொடுத்து வந்திருக்கலாம், கொடுக்காம இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிபிலிட்டிஸ் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சொர்ண கேரளம் சொர்ண கேரளத்தோட வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தாறு எட்நூற்றி இருபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. அதில் மேக்ஸிமம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ரெண்டோட காம்பினேஷன் வந்து சூப்பராக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எட்டோட காம்பினேஷன் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணியிருந்தோங்க. அதோட ஓவரால் மேட்சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டு ரெண்டு நான் என்னோடய கால்குலேஷனில் எக்ஸாக்டாக கொடுத்துருக்கேன். அதோட ரெஃபரன்ஸ் பார்க்க முடியாமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருந்திருக்கும். நான் கொடுத்துருந்தது கண்டிப்பாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு ஒரு கமெண்ட் போடுங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, மறக்க வேண்டாம். அடுத்து அன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெஸ்ட்டு கமெண்ட்ஸில் என்னென்ன கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னால் சந்திரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதம் எட்டு யூஸ் பண்ணியிருந்தார். ஸ்ரீதர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கமெண்ட் கொடுத்துருந்தாலும் நல்லா அழகாக ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ஜிவிடி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் எட்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏ வின் ஆயிருக்கு. முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு எட்டு அழகாக அடித்து கொடுத்துருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு எட்டோட காம்பினேஷனும் இதில் வந்திருக்கு. அடுத்து கந்தசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு கொடுத்துருக்காரு. எட்டு சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று கொடுத்துருக்காருங்க. எஸ் துரைராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வேறு லெவல் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காரு. ரெண்டு நம்பர்லேயே சி போர்டு கிளிக் ஆகிருக்குங்க. உண்மையாலுமே கேரண்டி நம்பர், நல்லா அருமை. Thanks நண்பா. தேஜா விஜய் ஹேமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க இரநூத்தி நாலு கொடுத்து. ஜி இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று இரநூத்தி ஐம்பத்தொன்னில் ரெண்டு அழகாக பாஸ் ஆயிருக்கு. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு தொண்ணூற்றி மூணு நல்ல ஒரு ஃபேன்சி நம்பர் கொடுத்துருக்காருங்க. முப்பத்தேழு முப்பத்தொன்று இதெல்லாம் உண்மையுமே அருமையான கெஸ்ஸிங் தான். ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் மூணு ரெண்டு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. அழகாக ரெண்டு சூப்பராக வின் அடித்து கொடுத்துருக்காரு.
ஹரிராம் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருக்காரு. எட்டு சி போர்டில் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டோட காம்பினேஷனும் ஒரு நம்பரில் கொடுத்துருக்காருங்க. அடுத்து சிவசக்தி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் அழகாக காம்பினேஷனாக இருக்குது. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வின் அடித்து கொடுத்துருக்காரு, எட்நூற்றி ஐம்பத்தொன்பது கொடுத்து. Thanks for thanks for your comments. நிறைய பேர் எஸ்ன்னு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க, மறக்காமல் ஷேர் ஒன்று கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேரில் வந்து நிறைய நமக்கு கமெண்ட்ஸ் வந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளால் ச நல்லா சக்ஸஸ்ஃபுல் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்மளால் நானும் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க நண்பர்கள், அன்பு உள்ளங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அப்படிங்கிறத ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிவிட்டு நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்ருத்தி சம்ருத்தியில் என்னென்ன நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு புது கெஸ்ஸிங் தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீட்டாகவும் எடுத்திருக்கோம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு லக்கு வேணுங்க. ப பேஸ்ட் ஆன் the luck நம்மளோட டைமிங் கரெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நம்பர் அடிச்சிடும். இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ராபபிலிட்டி கால்குலேஷன் யூஸ் பண்ணி கண்டிப்பாக அந்த நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு கொடுக்குறோம். ஸோ நம்பிக்கை விடாமுயற்சி விஸ்வ வெற்றிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை வாங்கி கண்டிப்பாக வேணாலும் உங்களுக்கு இந்த நம்பரில் உங்களோட கணக்கு வழக்கில் வந்தால் மட்டும் இந்த நம்பர்ஸை எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க ஏபிசி நம்பர் ஏ போர்டில் நாலு ரெண்டு, பி போர்டில் அஞ்சு ஏழு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஒன்பது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கொடுத்துருக்கோம், டைரெக்டாகவும் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் இது கூட காம்பினேஷன் பண்ணி நம்ம எப்போதுமே கொடுக்குற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஒரு நம்பரை ஒரு நம்பர் கூட காம்பினேட் பண்ணும்போது ரெண்டு ஏழு கூட காம்பினேஷன் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ஏழு கூட பூஜ்ஜியம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு. நாலு அஞ்சு நாலு யூஸ் பண்ணோம் அப்படின்னா எட்டு, நாலு அஞ்சு யூஸ் பண்ணோன்னா பூஜ்ஜியம், ஏழு ஒன்பதும் யூஸ் பண்ணோன்னா ஒன்று, அஞ்சு ரெண்டு யூஸ் பண்ணால் மூணு, ஏழு நாலு யூஸ் பண்ணோன்னா ஆறு, அஞ்சு ஒன்பது யூஸ் பண்ணோன்னா பூஜ்ஜியங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் இன்னொரு நம்பர் கனெக்ட் ஆகும்போது நம்ம காம்பினேஷன் நம்பரில், அதாவது நம்ம கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அசைன் ஆகி அசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக நமக்கு கிளிக் ஆகும் இந்த ரிசல்ட்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க, தட்டி தூக்கலாங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி காம்பினேஷன் கொடுத்துருக்கோம் த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இங்கேருந்து வந்த த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாகவே நம்பர் எழுதலை. நம்ம இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஆறு இருக்குது அப்படின்னாக்க அறுநூற்றி எழுபத்தி நாலு இந்த மாதிரி கொடுத்துருப்போங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம போர்டில் யூஸ் பண்ணியிருக்க நம்பர் நானூற்றி ஐம்பத்தி நாலு டபுள்ஸ் நம்பராக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு மாஸ் நம்பராகவும் கொடுத்துக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பத்தி நாலு. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கூட நாலு கனெக்ட் ஆகுது. இங்கே வந்து ஏழு கூட நாலு கனெக்ட் ஆகுதுங்க. அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூறு இங்கே நம்பருக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அடுத்து எழுநூற்றி ரெண்டு, ஐநூற்றி எண்பத்தி ஐ சாரி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, பூஜ்ஜியம் நாற்பத்தி அஞ்சு, நூற்றி எழுபத்தி ஒன்பது, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எழுபத்தி நாலுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. பூஜ்ஜியம் வந்தால் ரிப்பீட்டடாக பூஜ்ஜியம் இல்லை, பூஜ்ஜியம் வர இடத்துல அஞ்சு வர்றதுக்கு உண்டான பாஸ். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று பூஜ்ஜியம் அடிச்சிருக்காங்க, பூஜ்ஜியத்துக்கு பதிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சும் நாலும் பெரிய டாமினேஷனாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புனால இந்த அஞ்சுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ஃபோக்கஸாக நான் கொடுக்குறேன். அதே மாதிரி நாலுக்கு ஒரு நம்பர் நான் செலக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. பூஜ்ஜியமே வந்தால் மறுபடியும் பூஜ்ஜியமே வர்றதுக்கு உண்டான சான்ஸ்னால ஐநூற்றி தொண்ணூறுங்கிற ஒரு நம்பர் செலக்ட் பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் வந்ததுன்னா அடுத்த ஒரு ஃபேவரட் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு. ஸோ அதனால் எழுநூற்றி ரெண்டுங்கிற ஒரு நம்பர் கொடுக்குறோம். ஸோ இந்த நாலு நம்பரையும் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் என்னோடய இம்பார்ட்டன்ட் நம்பர் தாங்க இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதில் எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணால் என்னோடய ப்ரிஃபரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பராக சூஸ் பண்ண சொல்லுவேங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்குங்க. அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கமெண்டில் கொடுத்துருங்க. கண்டிப்பாக நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. அந்த ஆல் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மோஸ்ட்லி அதிக டாமினேஷன் கொடுத்துருக்கோம். பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் நாலும் கொடுத்துருக்கோம். இது கூட ஒரு நம்பர் ஆட் பண்ணுறோன்னா அஞ்சுங்கிற ஒரு நம்பரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் நாலு அஞ்சுங்கிறது என்னோடய கணக்கு வழக்கு. உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்கள் தாங்க பயன்படுத்த போகிறாங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். நம்ம கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்தோட பிகினிங் இதுதாங்க இம்பார்ட்டன்ட். மந்த்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டேட் வைஸில் அடிக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த டேட் வைஸில் அடிக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு லாஸ்ட் நம்பர் அஞ்சு, ஸோ நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அப்போது டபுள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம நாலு டபுள்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சும் டபுள்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட மொத்த கால்குலேஷனையும் கூட்டணும் அப்படின்னாக்க நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது வருது, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாக கால்குலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு இது ரெண்டையும் ஆட் பண்ணோன்னா ஒன்பது வருதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நாலு வருது.
இந்த லாஸ்ட் நம்பரை மட்டும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஏழு வருதுங்க. நான் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுங்கிற ஒரு நம்பர் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கால்குலேஷன் நமக்கு வருது அப்படின்னு சொன்னால் இந்த டிஃப்ரெண்ட்டான நம்பருக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் நம்பர் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சம்ருத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரான். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிஃபரபிள் ஃபார் டபுள்ஸ். அவர் டபுள்ஸ் ப்ரிஃபரபிள் ஆகிறனால இந்த நம்பருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அது கூட ஃபஸ்ட்டு குழுக்கள்ங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னோட நாமினேஷனும் இருக்கும். இது குழப்பவே இல்லை. ஃபைனலாக ஒரு நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி திங்க் பண்ணி செலக்ட் பண்ணலாங்கிறதுக்காக தான் இந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லைங்க அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது A B B C A C number plus trick number கூட. இந்த ட்ரிக் நம்பரில் நம்ம இன்னைக்கு டபுள்ஸில் கொடுத்துருக்கிறதும் ப்ளஸ் எல்லா காம்பினேஷனும் சேர்த்து நம்ம கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, எழுபத்தி நாலு, அடுத்து இருபத்தி ஒன்பது, எழுபது, தொண்ணூற்றி ஏழு, முப்பத்தி ரெண்டு, தொண்ணூறு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட டாமினேஷன், பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் இதெல்லாமே அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்படிங்கிறனால மூணு ரெண்டு அன்ஃபார்ச்சுனேட்லாம் அமையுதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்பது பூஜ்ஜியம்லாம் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டூ டிஜிட் நம்பரில் உங்களோட கணக்கு வழக்கில் கண்டிப்பாக நீங்கள் நிறைய நம்பர் வச்சுருப்பீங்க. அந்த நம்பரை மறக்காமல் கமெண்டில் கொடுத்துருங்க, நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் உங்களோட ரெக்வஸ்ட்டை சொல்லிட்டு இந்நாள் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங் அண்ட் thanks for support. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends, bye bye friends.